தமிழ் கடவுள் முருகன் போற்றி. Bestastro Tamil அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தமிழ் ஜோதிடன். இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சிம்ம ராசி பலனுங்க. சிம்மராசி காலபுருஷ தத்துவத்துக்கு அஞ்சாம் வீடு. அங்க சூரியன் ஆட்சி பெறுவாரு. சூரியனுக்கு இருக்க ஒரே சொந்த வீடு அதாங்க. சிம்மம்னாலே அதீத தைரியம், தன்னம்பிக்கை. சூரியன் தான் ஆத்ம பலன். ஆத்ம பலன் இருக்கவங்களுக்கு எல்லா தைரியமும் இருக்கும். அந்த மாதிரி தைரியம் உள்ள ஒரு ராசிங்க சிம்மராசி. துணிச்சலா எந்த ஒரு விஷயத்துல இறங்கி செயல்பட்டு வெற்றி பெறக்கூடியவங்க. தான் தாங்கிற ஒரு அகங்காரம் எப்போதுமே அவங்கள்ட்ட இருந்துகிட்டு இருக்கும். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம். மகத்துல மகம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு நட்சத்திரம். இது கேதுவோட நட்சத்திரம். பூரம் பூரத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதம். இது வந்து சுக்கிரனோட நட்சத்திரம். உத்திரத்துல ஒரே ஒரு பாதம் சூரியனோட நட்சத்திரம். இப்படிப்பட்ட சிம்ம ராசியோட புத்தாண்டு பலனை இப்ப பாத்துருவோம். சிம்ம ராசிக்கு இந்த வருஷம் பிறக்கையிலே ராசியில கேது, ஏழுல ராகு இருக்கு, எட்டுல அஷ்டமத்து சனி இருக்கு, பத்துல சந்திரன் இருக்கு, பதினொன்னுல குரு இருந்து அனுகிரகம் பண்றாரு. தன்னோட ராசி அதிபதியாகிய சூரியன் அஞ்சாம் வீட்டுல குரு பார்வையில புதனோடு சேர்ந்து சூரியன் புதன் செவ்வாய் சேர்க்கையோட ஐந்தாம் வீட்டுல இருக்கிறது மிக சிறப்பான அமைப்புங்க. சிம்ம ராசிக்கு இந்த வருடம் கொஞ்சம் தடங்கள்லாம் தடங்கள், பிரச்சனைகள், எது எடுத்தாலும் தடங்களாவே இருக்கும். அஷ்டமத்து சனி நடக்கிறனாலையும் ஏழுல ராகு இருக்கிறனாலையும் மிக மிக தடங்களான வருடங்க. சிம்ம ராசியில இளம் வயதினர்கள், காதலிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். பெரியோர்கள் பேச்சு கேட்டு செயல்படுறது ரொம்ப நல்லது. குரு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறனால எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருந்தாலும் சனி அவரோட வேலையை செய்யதான் செய்வாரு. அதனால பெரியவங்க பேச்சை கேட்டு செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அஷ்டமத்து சனி நடக்கிறனால சிம்ம ராசியில வய வயதானவர்கள் தங்களோட கால் மூட்டு வலி போன்ற வலிகளால வேதனால அவதிப்படுவாங்க. கால் பிரச்சனைகள் நிறைய வரும், பாத பிரச்சனைகள் நிறைய வரும். சும்மா நடந்து போயிட்டே இருக்கையிலே காலு சுருக்கெல்லாம் ஏற்படும். அதனால ரொம்ப கால் விஷயங்கள்ல உஷாரா இருக்கணும். நம்ம ஒரு விஷயத்துல உஷாரா இருந்துட்டோம்னாலே அது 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 கான்சியஸ்ல கொண்டு வந்துட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்கா அதுவே பரிகாரம் மாதிரி தான், அது நமக்கு கிளியர் ஆயிரும். அதனாலதான் இந்த ஜோதிடம்லாம் சொல்றது. அது சிம்மராசி அஷ்டமதி சனினால யாரும் யாருக்கும் அட்வான்ஸ் ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாது. ஜாமீன் கையெழுத்துல உஷாரா இருக்கணும். அதே மாதிரி யாருக்கு யார்ட்டையும் காசு வாங்கி கொடுக்காதீங்க, காசு கைமாத்தி விடாதீங்க. அப்புறம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களே உங்கள்கிட்ட வந்து திரும்ப நீங்களே கட்டிருங்க என்கிட்ட காசு இல்லைன்னு உங்களை கைவிட்டு போயிடுவாங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா ஸ்டேஷன் அளவுக்கு போறதுக்கு பிரச்சனை வரும். குரு பதினொன்னுல இருக்கனால உள்ள பிரச்சனையுமே, அதாவது உங்களோட ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பதினொன்னுல இருந்து ஐந்தாம் வீட்டையே பார்ப்பதால இந்த வருஷம் ஜூன் வரை இவ்வளவு பிரச்சனையுமே ஓரளவு கண் கட்டுக்குள்ளதான் இருக்கும். நீங்க கொஞ்சம் இருந்தாலும் சிறப்பா ஆஹ் முன்னெச்சரிக்கையா செயல்படுறது மிக மிக நல்லது. சிம்ம ராசிக்காரங்க தொழில் ரீதியா வெளியூருக்கு போறப்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வேற்றுமொழியாளர்கள்ட்ட பழகையிலையும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சிம்மராசிக்காரங்க திருமணத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு இந்த வருஷம் ஜூனுக்குள்ள திருமணம் நடக்குங்க. என்னதான் அஷ்டம அஷ்டமத்து சனி நடந்தாலும் திருமணம், குழந்தை பாக்கியம் இது ரெண்டும் நிச்சயமாக இந்த வருஷம் ஜூனுக்குள்ள கிடைக்கும். ஏன்னா அஞ்சாம் பதினொன்றாம் வீட்டுல இருக்க குரு பகவான் அஞ்சாம் வீட்டையும் ஏழாம் பார்வையா ஒன்பதாம் பார்வையா ஏழாம் வீட்டையும் பாக்குறதுனால கன்ஃபார்மா கிடைக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அஞ்சாம் பார்வையை உங்களோட மூணாம் வீட்டை பாக்குறதுனால சிறு சிறு பயணங்கள் மூலமா வெற்றி பெறலாம். ஆனா அஷ்டமத்து சனி நடக்கிறனால தடைகள் ஏற்படும். அந்த தடையெல்லாம் உடைச்சு ஜெயிக்கிறதுக்கான நல்ல நேரம் தான் அது. ஆஹ் இந்த குரு பகவான் அனுகிரகம் இருக்கறனால அஹ் சிம்மராசிக்காரங்க வெளியூர் பயணங்கள்ல மிக மிக கவனமா இருக்கணும். வெளியூர் செல்றது, வெளிநாடு செல்றது இது போன்ற பயணங்கள்ல கவனமா இருக்கணும். பணம் கட்டி வெளிநாட்டுக்கு போக இருக்கிறவங்க ஒரு தடவைக்கு நாலு தடவை விசாரிச்சு பணம் கட்டுறது நல்லது. ஜூன் வர, ஜூனுக்கு அப்புறம் மாற்றம் இருக்கு. ஜூனுக்கு அப்புறம் குரு பன்னிரெண்டுக்கு பயிற்சி ஆயிடுவாரு. அவர் உச்ச குருவாகி அதே தன் வீட்டுல இருக்க சனியை பாக்குறனால வெளிநாடு போகிறதுக்கான விஷயங்கள்லாம் ஜூனுக்கு அப்புறம் நடக்கலாம். அதுவுமே கொஞ்சம் போராட்டத்துக்கு அப்புறம் நடந்துரும். இப்ப கட்டினீங்கன்னா பணம் இந்த ஜூன் வரை உங்களுக்கு இழுபறியாவே இருக்கும். காரணம் ஒண்ணு, யாருக்கு நான் இது செய்யறேன் அது செய்யறேன்னு வாக்கு கொடுக்காதீங்க. யாருக்காகவும் சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க. யாராவது காதல் திருமணம் செய்யறாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி காதல் திருமணம் செய்து வைக்கிறது இதெல்லாம் வந்து மிக தவறான விஷயமா போகும் இளம் வயதினருக்கு. கல்லூரி படிக்கிறவங்களுக்கு அவங்க பெற்றோர் கண்டிப்பா வாகனம் வாங்கி கொடுக்கவே கூடாது. அந்த டயத்துல வாகனம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாகனத்துக்கு வாங்கின செலவோட பிள்ளைக்கு கால் அடிபடுறதுக்கு ஆகிற செலவு அதிகமா இருக்கும். ஏன்னா வாகனம் வாங்கி கொடுக்கறதுல இப்பதான் வீலிங் எல்லாம் பண்ணுவாங்க, வண்டியில இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணி அதனால பிரச்சனைகள் வரும். அதனால வண்டி வாங்கி கொடுக்குறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த டயத்துல வண்டி வாங்கி கொடுக்கறது உகந்ததல்ல. ஜூன் மாசம் வர, ஜூன் மாசத்துக்கு அப்புறம் வாங்கி கொடுக்கலாம். அதுவுமே கொஞ்சம் பாத்துக்கிறது நல்லதுங்க. இல்லைன்னா பிள்ளைங்களால அப்பா அம்மாவுக்கு பேரு கெட்டு போகும். அதாவது சிம்மராசி பிள்ளைங்களால அப்பா அம்மாவுக்கு பேரு கெட்டு போகும். அப்புறம் சிம்மராசியில இருக்க இளம் இளம் பெண்களுக்கு திருமணம் கன்ஃபார்மா ஜூனுக்குள்ள இளம் பெண் ஆணிற்கு திருமணம் ஜூனுக்குள்ள திருமணம் முடியும். பெண்களுக்கு ஒரு நல்ல நேரமா அமையும். ருது ருது அடையிறதுக்கு, அதாவது ஏஜ் அட்டன் பண்றதுக்காக காத்திருக்க பெண்கள் நிறைய பேர் ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க. ஆஹ் புதுசா வீடுக்கு மனை போடுறவங்க ஜூனுக்கு ஜூனுக்கு அப்புறம் போடலாம் தாராளமா. ஏன்னா குரு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து அஞ்சாம் பார்வையா அவங்களோட நாலாம் வீட்டை பாக்குறதுனாலையும் இந்த ராசி பிறக்கையிலேயே நாலாம் வீட்டை பார்த்து சந்திரன் பார்த்து பிறக்கிறதுனாலையும் நீங்க தாராளமா ஜூனுக்கு மேல புது மனை போடலாம், புது வீடு கட்டலாம். லோன் வாங்குறதுக்கு உகந்த நேரமும் ஜூனுக்கு மேல வாங்கலாம். இப்ப லோன் வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப அலைச்சலையும் மன உளைச்சலையும் கொடுக்கும். மேக்சிமம் லோன் கிடைக்கிறதுக்கே ரொம்ப இழுபறி ஆயிரும் இப்ப வாங்க ஆரம்பிச்சீங்கன்னா.
கடனுங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தீருங்க. இப்ப கடன் அதிகமா இருக்கும், வட்டி கட்ட முடியாது. அதெல்லாம் ஜூனுக்கு அப்புறம் ஓரளவு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வருடத்தை பொறுத்தவரை உங்களுக்கு முன்ன பின்னதான் ஒரு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஏன்னா சனி பகவான் ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் அடுத்து எட்டாம் இடத்துலயே இருந்து உங்களுக்கு அருள் பவிக்க போறாரு. அது என்ன அருள்ங்கிறது உங்க அனுபவத்திலேயே உங்களுக்கு புரிய வரும். குரு பகவான் பதினொன்னுல இருக்கனால மழை பெய்யறப்ப கொடை பிடிச்ச மாதிரி ஓரளவுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா அஞ்சாம் வீடு தன் வீடையே பாக்குறதுனால நல்லது நடக்கும். முகூர்த்தம், திருமணம் செய்யக்கூடியவங்களுக்கு மிக உயர்ந்த நாள் ஜூனுக்குள்ள கல்யாணம் பண்ணிடலாம். ஜூனுக்குள்ள கல்யாணம், குழந்தை பேரு, அதாவது தொழில் ஆரம்பிக்கிறது, இதெல்லாமே ஜூனுக்குள்ள செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். பதினொன்னுல இருக்க குருங்கிறனால. ஏழுல இருக்க ராகுவும் எட்டுல இருக்க சனியும் தடையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சிவபெருமான் வழிபாடு மிக சிறந்தது. சனி பகவான் அஷ்டமத்து சனிக்கு கால பைரவருக்கு சனிக்கிழமை விளக்கு போடுறது, அல்லது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் சனிக்கிழமை வெத்தலை மாலை போடுறது, இதெல்லாம் மிக சிறந்த பரிகாரம். இதை விட ரொம்ப நல்ல பரிகாரம்னு சொல்ல போனா சனிக்கிழமை, அதாவது நடக்க முடியாத வயதானவர்களுக்கு தயிர் சாதம், தயிர் சாதம் எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வச்சு தயிர் சாதம் வாங்கி, இல்ல வீட்டிலேயே செஞ்சு கொஞ்சோண்டு எள்ளு அதுல கலந்து அவங்கள்ட்ட கொடுத்துருங்க சாப்பிட்றதுக்கு. மதிய நேரத்துல ஒரு எட்டு பேருக்கு கொடுங்க. இது மாதிரி வார வாரம் சனிக்கிழமை. அஷ்டமத்து சனியோட தாக்கம் தானாவே குறையும். ஏன்னா சனிதான் வந்து வயதானவர்கள், இன்னொன்னு நடக்க முடியாதவங்க, இவங்கெல்லாம் சனிதான். இவங்களுக்கு தயிர் சாதம் தயிர் சாதம் கொடுக்கையில கொஞ்சம் அந்த பாதிப்பு தனியுங்க. ஏழுல இருக்க ராகு, ராகுவோட பிரச்சனை தீரணும்னா வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்க. பத்தரை டு பன்னெண்டு ராகு காலத்துல மிக சிறப்பான பலனை தருங்க. வேற அரசியல், ஆஹ் அரசியல்ல இருக்கவங்களுக்கு ஜூன் வரை கொஞ்சம் ஏறுமுகமா தான் இருக்கு. ஜூனுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் மன உளைச்சல் கொடுக்கும். ஜூனுக்கு முன்னாடி வரை ஏறுமுகமா இருக்கு. அப்படின்னா ரிசல்ட் நீங்களே எப்படி இருக்குங்கிறத யூகிச்சுக்கோங்க. ஆஹ் புதனோட பலம் இருக்கனாலையும், புதன் நல்லா இருக்கு, புதன் வந்து குரு பார்வையில இருந்து இந்த வருடம் பிறக்கிறனாலையும், குரு புதன் வீட்டில் இருக்கனால ஜூன் மாசம் வர ஐடி ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு, தொழில்நுட்பத்துறை ஐடி ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஜூனுக்கு அப்புறம் கொஞ்சம் கணிசமா குறையும். ஜூன் வரை வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சாலும் போறது கஷ்டம். ஜூனுக்கு அப்புறம் தாராளமா போறதுக்கான வாய்ப்பு வரும். நீங்க ஐடி ஃபீல்ட்ல இருக்கவங்க கிளம்பலாம். டிரான்ஸ்போர்ட்டு, டிராவல்ஸ் இது மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்க ரொம்ப உஷாரா இருக்கணும். வண்டி வாகனம் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இது மிக மோசமான நேரம்னு கூட சொல்லலாம். ரொம்ப உஷாரா இருக்கணும். புது வண்டி எதுவும் வாங்காம ஏற்கனவே வாங்கின வண்டியை வச்சு இந்த ஒரு வருஷம் ஜூன் வரை உருட்டுறது நல்லது. ஜூனுக்கு அப்புறம் பன்னெண்டுல குரு உச்சமாகிறனால சனியை பாக்குறதுனால மாற்றங்கள் ஏற்படும். இந்த வருஷம் உங்களுக்கு ரெண்டு பயிற்சி இருக்கு. ஒன்னு குரு பயிற்சி, இன்னொன்னு ராகு பயிற்சி. ராகு கூட வடை வருஷ கடைசி தான் பயிற்சி. அதனால குரு பயிற்சியை மெயினா வச்சுதான் இந்த வருஷம் சொல்ல முடியும். மித்தபடி சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி, ஏழுல ராகு, இது ரெண்டும் தடைகளை கொடுத்தாலும் பதினொன்னுல இருக்க குரு மிகப்பெரிய தடை விலக்கா அமையும். அடுத்த விஷயம், ஜூனுக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி வந்து குரு பன்னெண்டுல உச்சமாகி அதே வீ அவர் வீட்டிலே இருக்க சனியை எட்டாம் ஒன்பதாம் பார்வையா பாக்குறனால அஷ்டமத்துல இருக்க சனியை அந்த ஜூனுக்கு அப்புறம் இருக்க இதுவும் அஷ்டமத்து சனியோட தாக்கமும் குறையும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு மற்ற ராசி மாதிரி கிடையாது. குருவோட அனுகிரகம் ரொம்ப நல்லா இருக்கறனால கொஞ்சம் உஷாரா இருந்தா போதும், பொழைச்சிக்கலாம் அஷ்டமத்து சனியில. குரு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சனிக்கிழமை காலபைரவருக்கு எள்ளு விளக்கு போடுங்க. ராகுகால நேரத்துல துர்கையம்மனுக்கு விளக்கு போடுங்க. பத்தரை டு பன்னெண்டு வெள்ளிக்கிழமை, இது மட்டும் போதுங்க, வேற எதுவே வேணாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான புத்தாண்டு பலனை பார்த்தோம். சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா நலமையும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம் இறைவன் முருகனை வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.